ரஃபாவில் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, காசாவில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பது மிக முக்கியமானது. குறிப்பாக ரஃபா நடவடிக்கையினுடைய விரிவாக்கத்திற்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கி இருக்கிறது என்கிற மிக துயரமான செய்தி சற்று முன்னால் வெளியாகி இருக்கிறது. ஒருபுறம் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி நமக்கு கிடைக்கிற அதே நேரம் இன்னொரு புறம் ரொம்ப கவலையான ஒரு நிகழ்ச்சி என்னவென்று சொன்னால், ரஃபா மீது மொத்தமான தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேலுடைய வார் கேபினட் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். இந்த வார் கேபினட்டுடைய அனுமதி கிடைச்சதுனால அவங்க தரைப்படை தாக்குதல்களை விரிவுபடுத்துவார்கள். இப்பொழுது இந்த ரெசல்யூஷன் பாஸ் ஆகி இருக்கிறதுனால அவர்களுடைய தரைப்படை நடவடிக்கைகளில் என்னவெல்லாம் மாற்றம் ஏற்பட போகிறது என்பதை நமக்கு நாளையில தான் நமக்கு பார்க்க முடியும். உடனடியாக என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்பதை நம்ம உடனடியாக உங்களுக்கு கொண்டு வந்து தர இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ரஃபாவில் பாலஸ்தீனத்தினுடைய சுதந்திர போராளிகளுக்கும் இஸ்ரேலிய படைகளுக்கும் இடையிலான கடுமையான சண்டைகள் நடைபெற்று வருகிறது. எந்த அளவுக்கு நடைபெற்று வருகிறது என்றால், ரஃபாவுல மட்டுமல்லாமல் நார்த் காசாவுல ஹமாஸ் துல்லியமாக செயல்படுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எந்த அளவுக்கு செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்திருக்கிறது. நிரந்தர யுத்த நிறுத்தம் என்பது தோல்வி அடைந்திருக்கிறது. கத்தார் கத்தாருடைய பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட நடுவர்கள் கத்தாருக்கு திரும்பி விட்டார்கள். எகிப்தினுடைய நடுவர்களும் வெளியேறிவிட்டார்கள். ஹமாஸ் கத்தாருக்கு திரும்பிவிட்டது, இஸ்ரேலும் திரும்பிவிட்டது. எனவே சமாதான பேச்சுவார்த்தைகள் கிடையாது என்கிற நிலையில் தான் உச்சம் தொட்டிருக்கிறது ஹமாஸினுடைய தாக்குதல்கள். ஹமாஸ் தர்ற லோக்கலுக்கு இறங்கி நின்று அடிக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இதில் ஒன்றை கவனிச்சுக்கிறங்க, சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவ்வளோ பேர் செத்துக்கிட்டு இருக்கிறான், ஹமாஸ் ஜெயிச்சிட்டான் ஹமாஸ் ஜெயிச்சிட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே என்று சில பேர் மீண்டும் அதே பழைய பல்லவியை பாட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இஸ்ரேல் என்பது உலகத்திலேயே மிக மிக முக்கியமான பலம் வாய்ந்த ஒரு இராணுவம் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்தில்லை. ஆனால் இஸ்ரேல் ஒரு முறையும் தோற்றதில்லை என்கிற அளவுக்கு அவர்களுடைய கட்டமைப்பை அவர்கள் உருவாக்கி வைத்திருந்தார்கள். ஷின்பத் என்றால் எப்படி தெரியுமா? அவர்களுடைய கண்ணை மீறி எவரும் எதுவும் செய்ய முடியாது. மொசாத் என்றால் எப்படி தெரியுமா? அவங்களுடைய பார்வையை மீறி எவரும் எதுவும் செய்ய முடியாது என்கிற மாய வலைப்பின்னல்களை உடைத்து நொறுக்கி நீங்கெல்லாம் டம்மி பீஸு என்பதை உண்டாக்கியவர்கள் யார் என்றால் ஹமாஸ் என்றால் அதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. காரணம் என்னன்னா, இன்னைக்கு இருநூத்தி பதினேழு நாளுங்க, இந்தா முடிச்சிருவோம், பத்து நாள்ல முடிஞ்சிருமுண்டாங்க. இருநூற்று பதினேழு நாட்களாக நின்று பிடிக்கிறானா இல்லையா? காசாவில் சாப்பிட முடியாத நிலை இருக்கிறது. காசாவுக்குள்ள ஒரு உணவுகளும் உள்ளே நுழையவில்லை. ஆனாலும் பாலஸ்தீன விடுதலை போராட்ட வீரர்கள் தங்களுடைய போராட்டத்திலிருந்து பின்வாங்கினார்களா? அதெல்லாம் ட்ரைனிங் இருக்குது, அதுக்கெல்லாம் அந்த உள்ளத்தை புடம் போடுகிற சிஸ்டம் இருக்கிறது. ஒரு பிறை பார்ப்போம், மறுபிறை பார்ப்போம், மறுபிறை பார்ப்போம், எங்களுடைய வீடுகளில் அடுப்பெரியாது என்றார்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்.
ஏன்னு கேட்டா அவ்வளவு பட்டினியையும் பொறுத்து கொண்டு எங்களுடைய காலத்தை கடத்தி இருக்கிறோம். அந்த காலங்களில் உங்களுடைய உணவு என்ன தாயே என்று கேட்கும் போது அஸ்வதானி, இரண்டு கருப்புகள் தான் எங்களுடைய உணவுகள் என்றார்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இரண்டு கருப்புகள் என்றால் பேரிச்சம்பழமும் தண்ணீரும். அவர்களுக்கு பேரிச்சம்பழமும் தண்ணீரும் போதும் அவர்கள் போராடுவதற்கு. அதனால் தான் ஒன்றை மறந்து விடாதீர்கள், காசாவுக்குள் செல்லுகிற உணவுகளில் தடைப்பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது பேரிச்சம்பழங்கள் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே நம்ம இதை சொல்லி இருக்கிறோம், மறந்தவங்க தெரியாதவங்களுக்கு இந்த செய்தியை சொல்லிக் கொள்றோம். பேரிச்சம்பழத்தை முக்கியமாக காசாவுக்குள் அனுப்பக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறது இஸ்ரேல். ஏன்னா அவனுக்கு தெரியும், இவனுக்கு பர்கர் இல்லாட்டி இருந்துருவான், பிஸ்ஸா இல்லாட்டி இருந்துருவான், அரிசி இல்லாட்டி இருந்துருவான், எது இல்லாட்டியும் இருந்துருவான். காரணம் என்னன்னு கேட்டால் ஒரு பேர்ச்சம்பளம் ஒரு நாளைக்கு இவங்களுக்கு போதும், அதை வச்சு அவங்களோட காலத்தை கடத்திடுவாங்க. அந்த மாதிரியான தைரியத்தோடு தான் அவர்கள் இன்றைக்கு இருநூற்றி பதினேழாவது நாளாகவும் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆயுதங்கள் இல்லை எங்கள்கிட்ட, நாங்கள் போராட்டத்தை நிறுத்திட்டோம் என்று என்னைக்காவது ஹமாஸ் சொன்னாங்களா? எங்க எல்லா பங்கரையும் அடிச்சு நொறுக்கிட்டாங்க என்று ஹமாஸ் சொன்னார்களா? இன்னைக்கு ஒரு பங்கர் கதை இருக்குது, அதை பின்னாடி நான் சொல்றேன். எந்த ஒரு பங்கர்களையும் அழிக்க முடியாமல் விட்டுட்டு போன பங்கர்களை பிடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோம் சொன்னாங்களே தவிர எந்த விதமான இராணுவ வெற்றியையும் அடைய முடியவில்லை. அரசியலிலும் தோற்றிருக்கிறது இஸ்ரேல். எனவே இஸ்ரேல் முப்பத்தி ஐயாயிரம் பேரை கொன்றிருக்கிறாங்க, முழு காசாவையும் அழிச்சிருக்கிறாங்க, அவர்கள் ஷைத்தானிய ஆட்டம் ஆடி இருக்கிறார்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் முப்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செய்து ஷஹீதாக்கி எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை நிரந்தர ஊனமுற்றவர்களாக ஆக்கி தற்போது ரஃபாவிலும் தாக்குதல் நடத்துவதால் அங்குள்ள சுதந்திர போராட்டத்தை தடுத்து விட்டார்கள் என்று அர்த்தமில்லை.